அதாவது ஜூலை முப்பதாம் தேதி சுகாதாரத்துறை அமைச்சர் வேண்டுகோளுக்கு இணங்க எல்லா தமிழகத்தின் முழுவதும் எல்லா மருத்துவக் கல்லூரியிலும், எல்லா அரசு மருத்துவக் கல்லூரியிலும் மற்றும் அதாவது ஸ்பெஷலாக ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கல்லூரி தினமாக கொண்டாடப்பட்டது. இதில் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு துறையை சேர்ந்த பேராசிரியர்களும் பேராசிரியர்களும் துணை பேராசிரியர்களும் ம மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் மற்றும் இங்கே பயிலும் எல்லா செவிலியர் கல்லூரி மாணவர்களும் மற்றும் இங்கே மருத்துவமனை சார்ந்த அனைத்து துறையை சேர்ந்த எல்லா எல்லா ஊழியர்களும் எல்லா கலந்து கொண்டு இந்த விழாவை மிக சிறப்பாக பணியாற்றுகிறார். இப்போ அது அதை முன்னிட்டு நமது மருத்துவக் கல்லூரி முதல்வர் சாந்தி மலர் அவர்கள் கேக் வெட்டி கிட்டத்தட்ட சுமார் இருபத்தஞ்சி கிலோ அளவுள்ள கேக் வெட்டி அந்த விழாவை துவக்கி வச்சார்கள். மற்றும் அந்த நாட்டிய நாட்டியம், பரதநாட்டியம் மற்றும் வில்லுப்பாட்டு மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மற்றும் நோயாளிகள், பலன் பெற்ற நோயாளிகள் இங்கே வந்து இங்கே என்னென்ன மருத்துவம் இருக்கிறது என்பதை மிக சிறப்பாக விளக்கி கூறி அவர்கள் எப்படி பயனடைந்தார்கள் என்பதையும் மிக சிறப்பாக விளக்கி கூறினார்கள். மேலும் மேலும் இதை கொண்டு ஆர்கன் டொனேஷன் கேம்பும் அரங்கப்பட்டுள்ளது. அது சுமார் வந்து நூறு இரநூறு பேர் இந்த ஆர்கன் டொனேஷன் கேம்பு ரிச அந்த இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதாக இருக்கிறார்கள். சுமார் வந்து நூறு பேர் வந்து இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு ரத்தத்தை கொடுக்கறதுக்காக இது மருத்துவமனை பணியாளர்கள், மருத்துவ மருத்துவர்களும் அந்த இரத்த தானம் கொடுக்கறதுக்கு முன் வருகின்ற முன் வந்திருக்கார்கள். இந்த இந்த பண்டிகை ஒவ்வொரு வருடமும் ஜூலை முப்பதாம் தேதி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் பிறந்தநாளை முன்னிட்டு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது வந்து முதல் வருடம் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் வேண்டுகோளுக்கு இணங்க கொண்டாடப்படுகிறது. இது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது வந்து எல்லா எல்லா அரசு மருத்துவர்களும் இன்குடி துணை, அதாவது சுகாதார இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்லேருந்து அரசு மருத்துவமனை, பெரிய மருத்துவமனை வரைக்கும் எல்லா மருத்துவமனைகளும் இந்த இது இன்றைக்கு நாளை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படும், மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
கட்டத்தை கட்டி இந்த ஐம்பத்தேழு வருஷத்துக்கு வந்து அதுக்கு முன்னாடி ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து பிரேத பரிசோதனைக்கு தான் பண்ணோம். அதுக்கு நான்
ஓகே சார், இருங்க இருங்க சார், ரெடி.
ஓகே சார்.
அப்படியே முகத்தை காட்டுங்க, அப்படியே முகத்தை காட்டுங்க.
சார் எல்லாம் பக்கத்தில் வாங்க சார்.
அடுத்த வாட்டி.
இந்த கட்டத்தை கட்டி இந்த ஐம்பத்தேழு வருஷத்துக்கு வந்து அதுக்கு முன்னாடி
ஓகே, நம்ம இங்க பெருமையா டாக்டர்ஸ், மருத்துவமனை பணியாளர்கள் மற்றும் செவிலியர்கள் மற்றும் பயிற்சி மாணவர்கள், அப்புறம் அது இல்லாம வந்து கான்ட்ராக்ட்ல வேலை பண்ணிட்டு பத்மாவதி கான்ட்ராக்ட், இன்சூரன்ஸ்ல ஒர்க் பண்றவங்க எல்லாருமே சேர்ந்து மருத்துவமனைக்காக நாம பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பாடுபட்டு கொண்டிருக்கிற மாதிரி நமக்கே ரெஃப்ரெஷ்.
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி டாக்டருடைய பிறந்த நாள். அந்த நாளை வந்து நம்ம மருத்துவமனை நாளாக கொண்டாடுறாங்க. அதுக்கே நம்ம வந்து
கரெக்டா சொன்ன பூஜா. நம்ம கை இல்லாம எந்த வேலையும்.
விதமாக நமக்கும் இந்நாளில் இம்மருத்துவமனையில் தினம் அன்று மாற்றப்பட்டு நம்மளும் சரியான முறையில் வந்து அது கிளீனன்ஸ் இருக்காது. இருந்தாலும் அந்த மருத்துவ கிடையாது, எம்ஆர்எஸ் கிடையாது, பிடிஎஸ் கிடையாது.